نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. الآية. صدق الله العظيم. நம்மை எல்லாம் உண்மை முஸ்லிம்களாக படைத்தானே அந்த கருணை கடலான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த சமுதாயத்திலே நம்மை எல்லாம் படைத்தானே அந்த கருணை கடலான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த கருணை கடலான அல்லாஹ் நீண்ட நெடிய காலம் இந்த துனியாவிலே ஈமானோடு சரீர சுகத்தோடு வாழுகின்ற மிகப்பெரும் தௌஃபீக்கையும் மரணிக்கின்ற போது திருக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மொழிந்தவர்களாக ஈமானோடு சகராத்துடைய வேதனை இல்லாமல் மரணிக்கக்கூடிய மிகப்பெரும் பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் பாலிப்பானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். அன்பர்களே, நம்முடைய இறுதி முடிவை பத்தி ரொம்ப அல்லாட்ட நம்ம துவா செய்ய வேண்டியது. ஏன்னா யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நம்ம ஈமானோடு இருக்கிறோம், தொழுகையாளிகளாக இருக்கிறோம், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா மௌத்து வரைக்கும் இந்த மாதிரி தான் நான் இருப்பேன்னு ஒரு ஆள் கையை தூக்கி சொல்லுங்க, முடியவே முடியாது. அன்பர்கள், யாருக்குமே உத்தரவாதம் இல்லை. அரே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, மா யஃபாலு பி வலா பிக்கும் அப்படின்னா. ஹஜ்ரத் அபா யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரவு நேரம் ஆயிருச்சுன்னா புதைலுப்னு இயாத் அப்படின்னு சொல்லி அவங்க காலத்துல இன்னொரு வலியுள்ளா இருந்தாங்க. ரெண்டு பேருமே இறை நேசர்கள். இவங்க போய் அவங்க வீட்டு கதவை தட்டுவாங்களாம். உடனே அவங்க எந்திரிச்சு வருவாங்க, சொல்லுவாங்களா, இப்ப நம்ம அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கிறோம், மூமின் என்று பறைசாற்றி கொண்டிருக்கிறோம், மூமினா இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்முடைய முடிவு என்ன ஆகும்னு நமக்கு தெரியலையேன்னு உட்கார்ந்து ரெண்டு பேரும் அழுவாங்க. அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம தைரியமா உட்கார்ந்து இருக்கோம். நான் முஸ்லீமா தான் மூத்தா போவோம், அரைப்பர்களே உத்தரவாதம் இல்லை அன்பர்களே. அதனால சதா இறுதி முடிவுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹதீஸ்ல வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் முஸ்லிமாக பிறப்பான், முஸ்லிமாக வாழ்வான், நவுது பில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும், மரணிக்கிற போது ஈமான் இல்லாம மூத்தா போயிடுவான். நபி சொன்னாங்க முகமது ரசூலுல்லாஹ். அதே நபி சொன்னார்கள், ஒரு மனிதன் காபிராக பிறப்பான், காபிராகவே வாழ்வான், அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல் மிகப்பெரிய கருணை, அவனுக்கு ஈமான் கிடைச்சிரும், மூமினா மூத்தா போய் சொர்க்கத்துக்கு போயிடுவான் முகமது ரசூலுல்லாஹ். அதே நம்ம எந்த பட்டியலில் இருக்கோம் யாருக்கு தெரியும் சொல்லுங்க? அதே நம்ம முடிவு என்னவாகுன்னு யாருக்கு தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இருந்தும் நாம் தைரியமாக உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம், இருமாப்பு கொண்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இல்ல அன்பர்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அன்பர்களே. சதா கல்பு பயந்து கொண்டே இருக்க வேண்டும். ரப்பே, ஒரு சில பாவமான காரியங்கள் என்ற வருது அல்ல, இதே நிலை தொடருமையானால் என் ஹால் என்ன ஆகுது? இதே நிலையில நான் மூத்தா போயிட்டேன்னா என் நிலைமை என்ன ஆகுது? ரப்பே மன்னிச்சிரு அல்லா, ஈமானோடு என்ன வாழவை அல்லா, ஈமானியுடைய செயலை எனக்கு நீ வெளிப்படுத்த அல்லா. சதா பயந்து கொண்டே இருக்க வேண்டும். கல்பு அல்லாஹ்வின் பக்கம் ருஜூ திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவங்க சொன்னாங்க, நீங்க எப்பயுமே அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னா, அல்லாஹ்வை நீங்க மறக்கவே செய்யாதீங்க ஒரு வினாடி கூட, எப்போதும் நீங்கள் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருங்கள் அப்படின்ட்டாங்க. கேட்கப்பட்டுச்சு, ஏன் இந்த மாதிரி ரொம்ப வலியுறுத்தி சொல்றீங்களே, என்ன காரணம்னு கேட்கப்பட்டுச்சு. அவங்க சொன்னாங்க, மௌத்துடைய நேரத்துல மௌத்துடைய நேரத்துல எந்த நிலையில் நாம் இருக்கின்றோமோ அந்த நிலையில் தான் நம்முடைய ரூஹு வாங்கப்படும், அதே நிலையில் தான் நாளை கியாம நாளையிலே எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறது முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லல். உங்களுக்கு எப்ப மௌத்து வரும்னு என்னங்க தெரியும் உங்களுக்கு? ஹஜ்ரத் முஹீதீன் ஆண்டவை சொன்னாங்க, உங்களுக்கு எப்ப மௌத்து வரும்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்போதும் மரணம் வரலாம். அதனால எப்போதும் நீங்கள் அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலேயே இருப்பீர்களே ஆனால் அந்த மௌத்து வரக்கூடிய அந்த நேரத்திலும் நீங்கள் இறை நினைவோடு இருப்பீர்கள். நாளை கியாம நாளையில் எழுப்பப்படுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை இறைநேசர்களோடு சேர்த்து அல்லாஹ் உங்களை எழுப்புவான். அதனால அந்த நேரம் இந்த நேரம் என்று இல்லாமல் எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலேயே நீங்கள் இருங்கள் என்றார்கள் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி சொன்னார்கள். அவர்களை எதுக்கு நான் இந்த செய்தியை சொல்ல வந்தேன்? பயான் ஆரம்பிக்கிற போது நம்ம துவா செய்யறோம் பாருங்க, கருணை கடலான அல்லாஹ் மரணிக்கிற போது நம்மளை ஈமானோட மூத்தாகணும் அப்படின்னு. அது எல்லாருக்கும் என்னமோ ஒரு சடங்கு மாதிரி போயிருச்சு. ஆமா, அஜர்த்து வார வாரம் எல்லாரும் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சும்மா உட்கார்ந்துருக்காங்க. நம்ம அது அவங்களுக்குலாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி, நாங்கெல்லாம் ஈமானோட தான் மூத்தா போவோம், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு முக்கியமா அதுல ஒரு ஈடுபாடு கொண்டு ஆமீன் சொல்லாம நீங்க உட்கார்ந்து இருந்ததை பார்த்தோன்னே இதை சொல்ல வந்தார்.
ஈமானுடைய மௌத்துக்காக சதா துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய முடிவு எப்படி இருக்குதோ அதை வச்சுதான் அவனுக்கு தீர்ப்பு. அவன் வாழுகிற காலத்துல கோடி கோடியா வாரி வாரி இறைத்திருக்கலாம், பல நூறு ஹஜ்ஜுகளுக்கு சென்றிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம் அவன். அரே மௌத்த நேரத்துல ஈமான் இல்லை, நீ நரகத்துக்கு தான் போவேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால முடிவை பயப்படுங்கள். இறுதி முடிவு எப்படி அமைகின்றதோ அதன்படிதான் நம்முடைய மறுமை வாழ்வு இருக்கிறது. அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வலௌ ஷா ரப்புகே, நபியே உங்களுடைய ரப்பாகி அல்லாஹ் நாடுவானேயானால் ல ஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீயா, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மூமின்களாக இருப்பார்கள். நல்லா கவனிங்க ஆயத்தை, குர்ஆனுடைய ஆயத்தில் வலௌ ஷா ரப்புகே, உங்களுடைய ரப்பாகி அல்லாஹ் நாடுவானேயானால் ல ஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீயா, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மூமின்களாக ஆகியிருப்பார்கள். ஆனா அல்லாஹ் நாடலே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த ஆயத்தை உங்கள ஒருத்தவர் உங்கள ஒருத்தவங்க தர்ஜமாவை எடுத்து படிச்சு பாக்குறீங்க, தமிழ் மொழிபெயர்ப்பு எடுத்து படிச்சு பாக்குறீங்க, அது இதே மாதிரி தான் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கும். நான் அப்படியே தான் உள்ளே தான் நான் சொல்றேன், ஏற்றி இறக்கியெல்லாம் நான் சொல்லலை. ஆயத்துடைய நேரடி மொழிபெயர்ப்பு என்ன? வலௌஷா ரப்புகே, நபியே உங்களுடைய ரப்பாகி அல்லாஹ் நாடி இருப்பானேயானால் ஆமனமன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீயா, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைவர்களும் மூமின்களாக ஆகியிருப்பார்கள். ஆனா உங்க ரப்பு நாடலே அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த ஆயத்தை நீங்க மேலோட்டமாக பார்த்தால் அல்லாஹ்வின் மீது ஒரு குறை சொல்லுகிற எண்ணம் உங்களுக்கு வரும். எப்படி தெரியுமா? அல்லாவே இப்படி சொல்றான், நான் நாடி இருப்பேனையானால் எல்லாமே முஸ்லீமா போயிருப்பாங்க, மூமின்களா போயிருப்பாங்கன்னு அல்லாவே சொல்றான். அப்ப அல்லாஹ் தானே நாடல, அவங்க எல்லாம் முஸ்லீம் ஆகாதது காரணம் அல்லாஹ் தானே என்ன பண்ணா? இல்ல அல்லாவே சொல்லிட்டான்ல குர்ஆன்ல, நான் நாடி இருந்தால் எல்லாரும் முஸ்லீமா இருப்பாங்கன்னு அவனே சொல்லுகிற போது அப்ப அல்லாஹ் தானே நாடல, அவர்கள் எல்லாம் முஸ்லீம் ஆகாமல் இருப்பதற்கு. அப்ப அவனே நாடாமல் அவர்களை முஸ்லீம் ஆக்காம அவனே செஞ்சுக்கிட்டு அவர்களை கொண்டு போய் எப்படி அல்லாஹ் நரகத்துல போடுறது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? உள்ளால் உள்ளபடி வரும், அவ்வளவுதான். கேள்வி வரத்தான் செய்யும். என்ன குர்ஆனுடைய ஆயத்தை அப்படிதான் இருக்கு. இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா கான லி நஃப்ஸின் அன் துமின இல்லா பிஇத்னில்லா. இதுவும் குர்ஆனுடைய ஆயத்து. எந்த ஆன்மாவுக்கும் தகுதி இல்லை, ஒமா கானலி நப்சின், எந்த ஆன்மாவுக்கும் தகுதி இல்லை, அன் தூமின, அல்லாஹுவை இலாகுவாக இறைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இல்லை, இல்லாபி இதுனில்லா, அல்லாஹுடைய நாட்டம் இருந்தாலே தவிர அப்படின்னு ஒரு ஆயத்து. இது குர்ஆன் ஆயத்து. இப்ப இந்த ஆயத்து நமக்கு சொல்லுது, அப்ப அல்லாஹ் நாடினால் முஸ்லிம்கள், அல்லாஹ் நாடவில்லை என்றால் அவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள். அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களாக அவர்கள் ஆனதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் என்பதை இந்த ஆயத்து நமக்கு சொல்லுது. அதே போல இன்னொரு ஆயத்து, பிரபலியமான ஆயத்து, எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஆயத்து. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னக லா தஹ்தி மன் அஹபபத. நபியே, ஹபீபே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்க அந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை அப்படிங்கிறதுக்காக நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்க நபியே, அவங்க எல்லாம் முஸ்லீம் ஆயிடணும் நீங்க ஆசைப்படுறீங்க நபியே. இன்னக லா தஹ்தி மன் அஹபபத, நபியே இங்க எல்லாரும் முஸ்லீம் ஆகணும், குறிப்பாக ஒரு சிலர்கள் எல்லாம் முஸ்லீம் ஆக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். ஆனா உங்க ஆசைப்படி நடக்காது நபியே. வலா கின்னல்லாஹ யஹ்தி மன் யஷாஉ, அல்லாஹ் யாரை முஸ்லிம்களாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்கள் தான் முஸ்லீம் ஆவார்கள். இது ஒரு ஆயத். இது அபூ தாலிப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையினுடைய விஷயத்தில் இறக்கப்பட்ட ஆயத்து, கேள்விப்பட்ட ஆயத்து. இந்த ஆயத்தில் அல்லாஹ் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறான், நபியே இங்க முஸ்லீமாகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் எப்படி நபி ஆக முடியும் முஸ்லீமா? வலா கின்னல்லாஹ யஹ்தி மன் யஷாஉ, அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத் செய்ய நாடுகிறானோ, இந்த தீனுல் இஸ்லாத்தின் பக்கம், இந்த இஸ்லாமிய கோட்டையின் பக்கம் யாரை கொண்டு வர நாடுகின்றானோ அவர்கள் தான் இந்த மார்க்கத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். நபியே கவலைப்படாதீங்க நபியே. இது நபிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு ஆயத். நிறைய ஆயத்துகள் நீ குர்ஆனை தொடர்ந்து பாருங்க, எல்லா ஆயத்துகளுமே அல்லாஹ் நாடினால் முஸ்லீம் ஆகணும், அல்லாஹ் நாடினா முஸ்லீம் ஆகணும். இந்த எல்லா ஆயத்துகளையும் பார்க்கிற போது ஒரு இஅ்திரால், அதாவது உள்ளத்திலே இல்லை என்றாலும் சரி, லேசா அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரத்தான் செய்யும். அல்லாஹ் தான் நாடலையா, அவர்கள் முஸ்லீமா இல்லாம போனதுக்கு அல்லாஹ் தான் காரணமா என்று ஒரு கேள்வி கட்டாயம் வரும். சிந்தித்து பார்த்தால் கட்டாயம் வரும். உங்களுக்கெல்லாம் வரல, யாருக்குமே வருதுல இந்த மாதிரி ஒரு கேள்வி? யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, வருதுல. இப்ப அந்த கேள்விக்கு என்ன பதில்? உண்மையிலேயே அல்லாஹ் தான் அவர்களை முஸ்லீம் ஆக்காம அப்படி விட்டுட்டானா? அல்லாவே வேணும் கொண்டே நீங்க எல்லாம் முஸ்லீம் ஆகக்கூடாது, நீங்க காப்பீர்களாகத்தான் இருக்க வேண்டும், நீங்க நரகத்துக்கு தான் போக வேண்டும் என்று அந்த முஸ்லிம்களையும் யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் பௌத்தர்களையும் அல்லாஹ் தான் விட்டுட்டானா? அப்ப அல்லாஹ் அநீதம் செய்து விட்டானா இந்த மக்களுக்கு இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த மக்களின் மீது அல்லாஹ் மிகப்பெரிய கருணை உடையவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ஏன் இந்த மக்களுக்கு அநீதம் செய்ய வேண்டும்? அவர்களையும் அவன்தானே படைத்தான், அவர்களுக்கும் சேர்த்து அவன் ஹிதாயத்து காட்டி இருக்க வேண்டியதுதானே, அவர்களையும் முஸ்லிம்களாக ஆக்கியிருக்க வேண்டியதுதானே, இந்த முழு துனியாவை அல்லாஹ் முஸ்லீமாக ஆக்கியிருக்க வேண்டியதுதானே என்கிற ஒரு கேள்வி உள்ளத்தில் வரும். என்ன பதில் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். இதுக்கு என்ன பதில்? ஒரு உதாரணத்தின் மூலமாக புரிய வைக்க முடியும். என்னுடைய உஸ்தாத் எனக்கு சொல்லிக் கொடுத்த உதாரணம், அவர்களுக்கு அவர்களுடைய உஸ்தாத், அவர்களுக்கு அவர்களுடைய உஸ்தாத், அப்படிதான். வேறு சுயமா நம்ம எங்கே தெரிஞ்சுக்கணும்? எல்லாம் சொல்லிக் கொடுத்த வழி கேட்டு கேட்டுதான் இஸ்லாம். அத்தீனு வன் நசீஹா. இப்ப இந்த செய்தி நீங்க கேட்குறீங்க, இப்போ உங்களுக்கு நான் உஸ்தாத், இந்த செய்தி நீங்க நாலு பேருக்கு சொல்லுவீங்க, அவர்களுக்கு நீங்கள் உஸ்தாத், உஸ்தாத்னா ஆசிரியர். அவர்களே, ஒரு உதாரணம், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அழகான பிள்ளை. நீண்ட நாட்களாக அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்து துஆ செய்து அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய ஒரு அருள். அல்லாஹ் பிள்ளையை பற்றி சொல்லுகிற போது குர்ஆன்ல சொல்லுவான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துகூர் அப்படிமா. பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் நான் அன்பளிப்பா உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு. அன்பர்களே, இதில் ஒண்ணு நீங்க கவனிக்கணும். அல்லாஹ் முதல்ல ஆம்பளை பிள்ளையை சொல்லல, அதே அல்லாஹ் சொன்ன வார்த்தை முதல்ல பெண் பிள்ளையை தான் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம பொம்பளை பிள்ளைடா ஹேங்கிறோம், அரே அல்லாஹ் பொம்பளை பிள்ளையை தான் நேசிக்கிறான். அதனால முதல்ல அல்லாஹ் பொம்பளை பிள்ளையை தான் சொன்னான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் உங்களுக்கு நாம் அன்பளிப்பாக வழங்குகிறோம் அப்படிங்கிறான். இன்னொரு செய்தி அடங்கி இருக்கு. அல்லாஹ் இங்க எப்படி சொல்றான், பிள்ளைகளை உங்களுக்கு நான் அன்பளிப்பாக தருகிறேன் அப்படிங்கிறான். ஹதியா, ஹிபத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். அன்பளிப்பு அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும்? இப்போ உதாரணமா உங்கள ஒரு ஆள் எனக்கு அன்பளிப்பு கொடுக்குறீங்க, திடீர்னு வந்து அதில் இருந்தாங்க ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வச்சுக்கோங்க. சும்மா தானே சொல்றோம், அதிகமா சொல்லுவோங்க, அதனால என்ன இருக்கு, ஏன் ஆயிரம் ரூபான்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வச்சுங்க, அதுல மனசுல நீங்க தோணுச்சு பழக்கத்தை நீங்க செலவு பண்ணுங்க, நீங்க கொடுக்குறீங்க. இந்த ஒரு லட்சத்தை நீங்க எப்ப கொடுக்கணும்னு உங்க மனசுல ஆசை வருதோ அப்பதான் கொடுப்பீங்க நீங்க. அதுக்கு பேர் தான் அன்பளிப்பு. அரே நான் சொல்றேன், என்னங்க நீங்க ஒரு லட்சம் எனக்கு தரமாட்டேங்கிறீங்களே, ஒரு லட்சம் எனக்கு தரமாட்டேங்கிறீங்களே, ஒரு லட்சம் இன்னும் எனக்கு தரமாட்டேங்கிறீங்களே என்று கேட்பதற்கு பெயர் அன்பளிப்பு அல்ல. அது கேட்டு வாங்குதல் யாசகம். அது அன்பளிப்புண்டா என்ன? அன்பளிப்பு செய்யக்கூடியவர் எப்போது கொடுப்பதற்கு நாடுகிறாரோ அப்போது கொடுப்பதற்கு பெயர் அன்பளிப்பு. அந்த வார்த்தையை தான் அல் குர்ஆனிலே எல்லாம் பயன்படுத்துகிறார். யஹபுலி மையஷாஉ இனாசா வ யஹபுலி மையஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் சுக்ரானம் வ இனாசா வ யஜஅலு மையஷாஉ அகீமானு அல்லாஹ் சொல்றான். இன்னும் சிலர்களுக்கு நான் பிள்ளையே இல்லாமல் ஆக்கின்றேன், அதை அல்லாஹ் சொல்றான். அகீமாங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். மலட்டு தன்மை உடையவர்களாகவும் நான் ஆக்கி விடுகிறேன், அதுவும் என்னுடைய நாட்டம்.
இப்ப என்ன நமக்கு செய்தி? புள்ளை என்பது அன்பளிப்பு அல்லாஹ் சொல்லிட்டான். அன்பளிப்பு என்பது அன்பளிப்பு செய்யக்கூடியவன் எப்போது அன்பளிப்பு செய்ய விரும்புகிறானோ அப்போதுதான் கொடுப்பான். அதற்கு பெயர்தான் அன்பளிப்பு. அதனாலதான் பிள்ளையை சொல்லுகிற போது அல்லாஹ் அன்பளிப்பு என்று சொல்லிவிட்டான். அதனால அல்லாஹ் எனக்கு இன்னும் பிள்ளையை தரலையே, என்ன அல்லாஹ் இந்த மாதிரி இருக்கிறான், என்ன அல்லாஹ் இந்த மாதிரி இருக்கிறான், கேட்பதற்கு தகுதி இல்லை. துஆ செய்ய வேண்டும் அல்லாஹ்விடத்திலே, பிள்ளையை கொடு ரஹ்மானே, பிள்ளையை கொடு ரஹ்மானே. கேட்கிறால் ஆட்சேபனை செய்வதற்கு உரிமை இல்லை. ஏன்? பிள்ளை என்பது அல்லாஹ் தருகிற பிச்சை, அல்லாஹ் போடுகிற அன்பளிப்பு. அதை அவன் எப்போது நாடுகிறானோ அப்போது கொடுப்பான். ஏற்றுக்கொள்வது நம்முடைய செய்து வர்றேன். ஒரு பிள்ளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான், அழகான பிள்ளை. பிள்ளைக்கு அழகான பேர் வச்சுங்க, அழகான பேர் வைக்க வேண்டும். நபி சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அழகிய பெயர் வையுங்கள், நாளை கியாம நாளையிலே உங்களுடைய பிள்ளைகளும் பிள்ளைகளினுடைய தந்தையின் பெயர் சொல்லி அழைக்கப்படும். எனவே அழகிய பெயரை சூட்டுங்கள் நபி சொன்னாங்க. அழகான பேர் வச்சுங்க பிள்ளைக்கு. புள்ள வளர்ந்து ஒரு நாலு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு மாசம் பிள்ளை, அழகான பிள்ளை, பாசமா செல்லமா வளர்த்துக்கிட்டு வரீங்க. இப்போ உங்க வீட்டுக்கு எதுக்கு இந்த செய்தி என்ன சொல்ல வரேங்கிறது மறந்துடாதீங்க. நீங்க சொன்னதெல்லாம் இடை செய்தி. இந்த உதாரணத்தை எதுக்கு நான் சொல்ல வர்றேன்? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன செய்தி, நான் நாடி இருந்தால் எல்லாரும் முஸ்லீமா இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு உள்ள விளக்கம் இது. குழந்தை பிறந்துச்சு, ஆறு மாச பிள்ளை ஆகிடுச்சு, நல்லா இருக்கு புள்ள, சலாமத்தா இருக்கு. இப்போ உங்க வீட்டுக்கு விருந்தாளி எல்லாம் வந்தாங்க, உங்களுடைய உறவினர்கள் எல்லாம் பார்க்க எல்லாரும் வந்தாங்க. இன்னைக்கு அந்த அந்த பழக்கமே இல்லாம போயிடுச்சு. யாருமே உறவினர்கள் வீட்டுக்கே போறதில்லை. அப்படியே போனாலும் காலையில போயிட்டு ஒரு வேளையோட வெளியாயிடும். ஏன்னா அதுக்கு மேல இருந்தா அங்க மரியாதை இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு ஆகி போயிடுச்சு. ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. உறவினர்களை போய் சந்தியுங்கள், அவர்களோடு அளவலாவுங்கள், அவர்களோடு பேசுங்கள், அவர்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதை போட்டு கஷ்டத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கு பேர் தான் உறவு அன்பர்களே. ஆனா இன்னைக்கு உறவுக்கு நேர் மாற்றமான அர்த்தம் கொடுக்கப்பட்டு விட்டது. பணக்காரன் சொந்தக்காரனாக இருந்தால் போகிறான், ஏழை சொந்தக்காரனாக இருந்தால் சொந்தம் என்றே சொல்வதை வெட்கப்படுகிற சமுதாயம் இந்த சமுதாயமாக மாறி வருத்தப்பட வேண்டிய செய்தி. அப்படி இல்லை, ஒரு உறவுங்கிறது எல்லா நேரத்திலையும் கை கொடுக்க வேண்டும், அதுதான் உறவு. அவர்களே, அந்த அடிப்படையில் உங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் எல்லாம் வந்தாங்க. நீங்க உடனே பிரியாணி, அதான் இஸ்லாமியர்களுடைய உயர்ந்த உணவு பிரியாணி. பிரியாணியை பார்த்து ஒரு யூதர் முஸ்லீம் ஆயிட்டார். அவர் சரித்திரம் நம்ம படிச்சிடணும். பிரியாணியை பார்த்து ஒரு யூதர் முஸ்லீம் ஆயிட்டார். செய்தி இடையில கூட சொன்னோம் நம்ம. இந்த பிரிட்டிஷ்காரன் காலத்துல ரெண்டு பேர் வந்திருந்தாங்களாம். அப்ப மும்பையில வந்து அவங்க தங்குறாங்க. பிரியாணி ஏற்பாடு செய்யப்படுது. பிரியாணி தயாரிச்சு முஸ்லிம்களுடைய உணவு கொண்டு வந்து கொடுக்கப்படுது. அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு கேட்டா அது ஒரு வித்தியாசமான உணவா இருக்கு, கறியெல்லாம் உள்ள போட்டு அற்புதமான உணவா இருக்கு, யாருடைய கண்டுபிடிப்புன்னு கேட்டார். சொல்லப்படுது முஸ்லிம்களுடைய பிரதானமான உணவு பிரியாணி தான். உடனே அவர் சொன்னாரா, உடலுக்கே இது மாதிரி உயர்ந்த உணவை தரக்கூடிய இந்த இஸ்லாம் ஏன் உள்ளத்திற்கும் தராது, இதுதான் உண்மையான மார்க்கம் என்று பிரியாணி வச்சு அவருக்கு ஹிதாயத்து கிடைச்சிச்சு. வரலாறு படிக்கிறார். அந்த அடிப்படையில உங்க வீட்டுல நீங்க பிரியாணி செஞ்சீங்க, விஷயத்தை மறந்துடாதீங்க, இடையில இடையில அங்க போற விஷயத்தை விட்டுறாதீங்க. பிரியாணி செஞ்சீங்க, நல்ல அழகான பிரியாணி, கறி பிரியாணின்னு சொல்லுவோம், ஏன் கோழி பிரியாணின்னு சொல்லுவோம், கறி பிரியாணியே செஞ்சீங்க, பிரியாணி ஆக்கி வச்சாச்சு. இப்ப எல்லாரும் சாப்பிடுறீங்க. உங்களுடைய ஈரக்கொலை துண்டு துவா செய்து பெற்றெடுத்த பச்சிலம் பாலகன் அந்த ஆறு மாச பிள்ளையும் பக்கத்துல அப்படியே தத்தக்கா பத்தக்கா காலை ஆட்டி கிடக்கிறார். இப்போ இப்ப விஷயத்துக்கு வாங்க, நன்றாக கவனத்தை திருப்புங்கள். அப்போதுதான் நீங்கள் அல்லாஹுவை குறை சொல்ல மாட்டீர்கள். இல்லை என்றால் சதா நீங்கள் அல்லாஹுவை குறை சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள். அதன் மூலமா ஈமான் உங்களுக்கு இல்லாம போயிடும். ஏன் அல்லாஹ் முஸ்லீம் ஆக்கலே அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடை இதுதான். கவனத்தை இங்கே கொண்டு வாருங்கள். எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறீங்க, உங்க பிள்ளையும் பக்கத்துல படுத்து கிடக்குற ஆறு மாசம் பிள்ளை. இப்போ அந்த பிள்ளைக்கு பிரியாணி கொடுக்க உங்களால முடியுமா முடியாது? முடியும். கொடுக்க முடியுமா முடியாதான்னா முடியும். அந்த பிள்ளைக்கு உங்களால அள்ளி கொடுக்க முடியாதா பிரியாணி? ஏன் கொடுக்க முடியும். தூக்கி மடியில உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ரெண்டு ரெண்டா ரெண்டு பருக்க பருக்கையா உள்ள செலுத்த முடியுமா முடியாதா? முடியும். பிறகு நீங்க செலுத்தல, அந்த பிள்ளைக்கு ஏங்க நீங்க பிரியாணியை கொடுக்கல? உங்க பிள்ளையாச்சங்க, அங்க உட்கார்ந்து இருக்க எல்லா உறவினர்களை விட உங்களுக்கு பிரியமான பிள்ளை அந்த பிள்ளை. ஏன் அந்த பிள்ளைக்கு நீங்க பிரியாணி கொடுக்கல? உங்களால் பிரியாணியை கொடுப்பதற்கு முடியும், முடியாது என்பதல்ல, முடியும். தூக்கி வச்சு மடியில தூக்கி வச்சு நீங்களோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய வேற பிள்ளைகளோ தூக்கி வச்சு பிரியாணியை ஊட்ட முடியும். இருந்தும் நீங்கள் கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லை தெரியுமா? அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு அந்த பிரியாணியை கபூல் செய்யக்கூடிய அந்த காபிலியத், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அந்த பிள்ளையிடத்திலே இல்லை. அதனால் நீங்கள் கொடுக்கவில்லை. அந்த பிள்ளைக்கு பிரியாணியை கொடுக்க முடியுமா என்றால் முடியும், முடியும், முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தும் நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை? அந்த பிள்ளைக்கு அந்த பிரியாணியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி அந்த பிள்ளைக்கு இல்லை. அந்த பிரியாணியை கபூல் செய்யக்கூடிய சக்தி அந்த பிள்ளைக்கு இல்லை. அதனால் நீங்கள் கொடுக்கவில்லை. இப்போது உறவினர்கள் யாரும் உங்களை பார்த்து சொல்ல மாட்டார்கள், என்னங்க இது அநியாயமா இருக்கு, எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறீங்க, அந்த பிள்ளைக்கு நீங்க பிரியாணி கொடுக்கலையேன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டார்கள். சொல்லுவாங்களா? யாராவது சொல்ல மாட்டாங்க. என்ன எல்லாருக்குமே எல்லாம் தெரியுது, பிரியாணியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அந்த பிள்ளைக்கு இல்லை. அதனால் அந்த தாயும் தந்தையும் கொடுக்கவில்லை.
இதை போலத்தான் இஸ்லாம் அல்லாதவர்கள், அவர்களுக்கு ஹிதாயத்தை, நேர்வழியை, இந்த தீனுல் இஸ்லாத்தை, இரு உலக வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய திருக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வால் கொடுக்க முடியும், முடியும், முடியும். ஏன் கொடுக்கவில்லை பிறகு? ஏன் அவர்களை காபிர்களாக, முஷ்ரிக்கீன்களாக, யகூதிகளாக, நஸ்ரானிகளாக நரகத்தின் பக்கம் அல்லாஹ் அனுப்புகிறான்? அல்லாஹ் மேல குற்றம் சொல்லவே முடியாது. எப்படி அந்த பிள்ளைக்கு பிரியாணி கொடுக்கவில்லை என்று தந்தையின் மீதோ தாயின் மீதோ யாரும் குற்றம் சொல்ல மாட்டான் அறிவுள்ளவன். அதுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காபிலியத் இல்லை, கபூல் செய்யக்கூடிய தன்மை அந்த பிள்ளைக்கு இல்லை, அதனால் கொடுக்கவில்லை. அதை போல இவர்களுக்கு அந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. அவர்கள் காபிர்கள் தொண்ணூறு வயதானாலும் சரி, ஈமானுடைய விஷயத்திலே இன்னும் அவர்கள் ஆறு மாத குழந்தையாகவே இருக்கிறார்கள். அந்த இஸ்லாம் அல்லாதவர்கள் நூறு வயதை அடைந்தாலும் சரி, ஈமானுடைய விஷயத்திலே அவர்கள் இன்னும் ஆறு மாத குழந்தையாகவே இருக்கிறார்கள். எனவே ஆறு மாத குழந்தைக்கு பிரியாணி கொடுக்க முடியும் தாய் தந்தையால், கொடுக்கவில்லை. காரணம் ஏற்றுக்கொள்ளுகிற தன்மை இல்லை. கொடுக்கவில்லை என்பதற்காக தாயையோ தந்தையையோ எந்த அறிவுள்ளவனும் குறை சொல்ல மாட்டான். அதை போலத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த முழு உலகத்திற்கும் ஈமானை கொடுக்கின்ற ஆற்றல் படைத்தவன் ஏன் கொடுக்கவில்லை? அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் அவர்களிடத்திலே இல்லை. நாம் கொடுத்து வைத்தவர்கள், நாம் பாக்கியசாலிகள். அல்லாஹ் அக்பர், நினைச்சு பாருங்க, பேர் ஆனந்தமா இருக்கு. நம்ம அல்லாட்டு முறையீடு செஞ்சமான அல்லாஹ் நினைச்சிருந்தா நம்ம அங்க விட்டுருக்கலாமே. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய பேருபகாரம் செய்து விட்டான். இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு தந்தது. அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பேருபகாரம் என்ன? உங்களை முஸ்லிம்களாக அல்லாஹ் பிறக்க செய்தான், முஸ்லிம்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்களாகவே நம்மை மரணிக்க செய்வான். இதுதான் அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பேருபகாரம். அதை நினைத்து ஆனந்தம் அடையுங்கள், நிறைவடையுங்கள். அந்த ஈமானை தந்த அல்லாஹுவை, அவனுடைய உத்தரவை ஏற்று செயல்படுத்துங்கள். அதுதான் நீங்க அல்லாஹ்வுக்கு செலுத்துற நன்றி. அரே நன்றி நன்றின்னு வாயால சொல்லிட்டு போறதா நன்றி அதுவல்ல. இந்த மார்க்கத்தை, இந்த தீனை, இந்த திருக்கலிமாவை யார் ஹிபத்தாக, அன்பளிப்பாக, பதிலாக வழங்கினானோ அந்த கருணை கடலான அல்லாஹ், அவனுடைய ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு கட்டளையிட்டார்களோ அதை தங்களுடைய வாழ்க்கை நடைமுறையிலே கொண்டு வாருங்கள். அதுதான் நீங்கள் செலுத்துகின்ற நன்றி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட காமிலீன்களாக நம்மையும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாய மக்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.